பொய் சொல்றதுல, கருத்தை திரித்து கூறுவதில் திமுகவினர் வந்து பிஹெச்டி பட்டம் வாங்கினவங்க. தமிழ்நாட்டிற்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலா? ஆனா இங்க சில பேரு மத அரசியலை கையில் எடுத்து மத பிரச்சனையை திருப்பரங்குன்றத்துல உருவாக்குறாங்க. மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி ரூபாய் ஊழல் ஊழல் குற்றச்சாட்டுகளால தங்களுடைய பதவியை இழந்திருக்கிறார்கள், சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே அசுத்தமான நகரங்கள் பட்டியல்ல மதுரைக்கு முதலிடம் கிடைச்சிருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை கொள்ளை கற்பழிப்பு, எங்கும் கஞ்சா புழக்கம், வாடா போடா அவனே இவனே மயிரே. தீப ஜோதியை நூறாண்டுகள் கழித்து மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படுகின்றது. இந்து கோவில்கள் என்ன திமுக காரனுடைய அப்பனுடைய வீட்டு சொத்தா? பொய் சொல்றதுல, கருத்தை திரித்து கூறுவதில் திமுகவினர் வந்து பிஹெச்டி பட்டம் வாங்கினவங்க. திமுக ஆட்சிக்கு வந்ததே பொய் சொல்லி மடை மாற்றி மக்களை திசை திருப்பி தான் ஒவ்வொரு முறையும் ஆட்சிக்கு வந்திருக்குது. எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்பெல்லாம் நாடகம் நடத்துறது இந்த திமுக காரங்களுக்கு ஒரு கைவந்த கலையா இருக்குது. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கடந்த சில நாட்களுக்கு முன்பா ஒரு ட்வீட் போடுறாரு, தமிழ்நாட்டிற்கு தேவை வளர்ச்சி அரசியலா அல்லது டேஷ் அரசியலான்னு. சின்ன குழந்தை கூட இந்த மாதிரி கேவலமா அருவருப்பா ஒரு ட்வீட்டு போடாது. ஏன்னா டேஷ் அரசியலான்னு சொல்லி கேட்டால் அதுக்கு என்னன்னு தெரியல. மதுரை வந்ததுக்கப்புறம் அதை பேசினாரு. நேற்று மதுரையில் பேசின Tamilnadu முதலமைச்சர், தமிழ்நாட்டிற்கு தேவை வளர்ச்சி அரசியல், மதுரைக்கு தேவை தொழில் வளர்ச்சி. நான் தொழில் வளர்ச்சியை பத்தி யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஆனா இங்க சில பேரு மத அரசியலை கையில் எடுத்து மத பிரச்சனையை திருப்பரங்குன்றத்துல உருவாக்குறாங்க, இவங்க தொழில் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் என்று ஒரு சம்பந்தம் இல்லாத மொட்டை தலைக்கும் முடங்க முழங்காலுக்கும் முடிச்சு போடுற மாதிரி பேசியிருக்கார். இவங்க வளர்ச்சி அரசியல் செய்த லட்சணம் பாருங்க. மதுரை மேயர் இந்திராணி அவர்கள் பதவி விலகி இருக்கின்றார், இருநூறு கோடி ரூபாய் ஊழல் குற்றச்சாட்டு. மதுரை மேயர் இந்திராணியினுடைய கணவர் கைது செய்யப்பட்டு சிறையிலே இருக்கின்றார். மதுரையினுடைய ஐந்து முக்கியமான மாநகராட்சிக்கு சம்பந்தப்பட்ட மண்டல தலைவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார்கள். காரணம் என்ன? மதுரை மாநகராட்சியில இருநூறு கோடி ரூபாய் ஊழல், குப்பை அள்ளுறதுல எல்லா விஷயத்திலையும் ஊழல். இந்த ஊழல்னால தமிழ்நாட்டுக்கு என்ன கிடைச்சிருக்குதுன்னு சொன்னா, மதுரைக்கு என்ன பெருமைன்னு சொன்னா, மதுரை முதலாவது இடத்துல வந்திருக்குது. எதுல முதலிடம்? இந்தியாவிலேயே அசுத்தமான நகரங்கள் பட்டியல்ல மதுரைக்கு முதலிடம் கிடைச்சிருக்கு. எவ்வளவு பெருமை பாருங்க மதுரை மக்களுக்கு. இவன் ஊழல் பண்ணி இன்னைக்கு மதுரையினுடைய பெருமை அகில இந்திய அளவுல எப்படி போயிருக்குதுன்னா, அசுத்தமான பட்டியல்ல மதுரை முதலிடத்துக்கு வந்திருக்கு. மதுரை வந்திருந்த முதலமைச்சர் இதை பத்தி பேசியிருக்கணுமா வேண்டாமா? இவர்கள் ஊழல் செய்வதால இன்னைக்கு Tamilnadu முழுவதுமே எல்லா இடத்துலையுமே இன்னைக்கு நம்முடைய தமிழகம் தலைகுனிந்து நிற்கிறது. இன்னைக்கு கூட இடி வந்து Tamilnadu டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது. கிராம சாலைகள் அமைப்பதில் ஒப்பந்தம் போட்டதில், ஏரிகள் தூர்வாரக்காக ஒப்பந்தம் போட்டது, அதே போல துப்புரவு தொழிலாளர்களுக்கான வீடு கட்டுறதுல ஒப்பந்தம் போட்டது, இப்படி பல்வேறு ஒப்பந்தங்கள்ல ஏழு சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை கமிஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. லஞ்சமாக கட்சி நிதி, திமுகவுக்கான கட்சி நிதி என்று சொல்லி அமைச்சர் கே என் நேரு அவர்களுடைய உதவியாளர்களால் ஏழு சதவீதம் முதல் பத்து சதவீதம் வரை தொகை கைமாறி இருக்கிறது. இடி கிட்ட அது தொடர்பான முன்னூறு புகைப்பட ஆதாரங்கள் இருக்குதுன்னு சொல்லி இன்னைக்கு டிஜிபிக்கு இரண்டாவது முறையாக நீங்க இது சம்பந்தமா எஃப்ஐஆர் போடணும். ஏற்கனவே அனுப்பிச்ச கடிதத்துக்கு எஃப்ஐஆர் இல்ல, இரண்டாவது முறையா இன்னைக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. Tamilnadu டில் பல அமைச்சர்கள் நமக்கு தெரியும், ஊழல் குற்றச்சாட்டுகளால தங்களுடைய பதவியை இழந்திருக்கிறார்கள், சிறைச்சாலைக்கு சென்றிருக்கிறார்கள். எப்படிங்க Tamilnadu வளரும்? Tamilnadu வளரணும்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு Tamilnadu ல சட்டம் ஒழுங்கினுடைய நிலை எப்படி இருக்குது? பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, எங்கும் கஞ்சா புழக்கம். நீதிபதி அவர்களை கண்ட கண்ட பொறுக்கிகள்லாம் வந்து மதுரை உயர் நீதிமன்றத்துக்கு முன்னாடி நின்று கொடி பிடிச்சுக்கிட்டு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களை அவதூறாக அச்சுறுத்துகின்ற விதத்திலே கோஷம் எழுப்புகின்றார்கள். ஒரு அர்பன் நக்சல் பொறுக்கி, சேலத்தை சேர்ந்தவன், அந்த அர்பன் நக்சல் நீதிபதி சுவாமிநாதன் அவர்களை மிக தரக்குறைவான வார்த்தைகள்ல வாடா போடா அவனே இவனே மயிரே இப்படி எல்லாம் பேசி வீடியோ போடுறான். இந்த Tamilnadu அரசாங்கம், இந்த காவல்துறை என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது? நீங்க சாதாரண மனிதனுடைய கடைசி நம்பிக்கை என்ன? நீதித்துறை தான். நாம் எல்லாரும் எங்க போய் முறையிட முடியும்? அரசாங்கத்திட்ட முறையிடலாம். அரசாங்க முறையாக செயல்படாத பொழுது கடைசி நம்பிக்கை நீதித்துறை. இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் அமல்படுத்தப்பட வேண்டும். மாறாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பை, நீதியை குடி தோண்டி புதைத்து விட்டு நீங்க என்ன செய்யறீங்க? இன்னைக்கு கண்ட கண்ட பொறுக்கிகளை, நக்சலைட்டுகள் எல்லாம் தெருவுல விட்டு நீதிபதியை கண்ட மேனிக்கு திட்டுறீங்க. எங்கீங்க எப்படிங்க Tamilnadu ல சட்டம் ஒழுங்கு இருக்கு? நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை சொல்லி அந்த தீர்ப்பை உங்களால் அமல்படுத்த முடியவில்லை என்று சொன்னால் தொழில்துறையை சேர்ந்தவர்கள் எப்படி முதலீடு பண்ண வருவாங்க? தமிழகத்தில் எப்படி தொழில் நடக்கும்? தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்களுக்கு, தொழில் முனைவோர்களுக்கு எப்படி நம்பிக்கை வரும்? ஆக மொத்தத்துல சட்டம் ஒழுங்கு இன்னைக்கு சீரழிந்து நாஸ்தியாய் போச்சு. யாரும் இன்னைக்கு Tamilnadu ல தொழில் தொடங்குவதற்கு முன் வருவதற்கு அச்சப்படுகிறார்கள். காரணம், நீதிபதிக்கே Tamilnadu ல பாதுகாப்பு இல்லை. நீதிபதிகள் பகிரங்கமாக மிரட்டப்படுகிறார்கள். திமுகவிற்கு தேவையான இந்த அர்பன் நக்சலுக்கு நக்சல்களுக்கு தேவையான தீர்ப்பு வந்துன்னு சொன்னா அதை ஏத்துக்குவாங்க. ஆனா திமுக கொள்கைக்கு முரணா, குறிப்பா ஆன்மீகத்துக்கு ஆதரவா, கோவில்களுக்கு ஆதரவா, கோவில் திருவிழாக்களுக்கு ஆதரவா ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அதை ஒருபோதும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த நீதிபதியை சகட்டு மேனிக்கு திட்டுவாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பை காலில் ஓட்டு மிதிப்பாங்க. இன்னைக்கு திருப்பரங்குன்ற பிரச்சனையில உங்களால வந்து நீதிமன்ற தீர்ப்பை நிறைவேற்ற முடியவில்லை. இது மிகப்பெரிய தலைகுனிவு. நீங்களே ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்துறீங்க. அங்க யாரும் முஸ்லீம்கள் தெருவுக்கு வந்து போராடல. மூன்றாம் தேதி தீர்ப்பு வருது, மூன்றாம் தேதி தீபத்தூண்ல தீபம் ஏத்தோன்னு நீங்க மூன்றாம் தேதி தீபம் ஏற்றி இருந்தீர்கள் என்று சொன்னால் அங்க ஆன்மீக சுற்றுலா தலமாக அது மாறி இருக்கும். பல ஊர்கள் இருந்து சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்கள்ல இருந்து, பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் கூட அன்றைய தினம் தீப ஜோதியை நூறாண்டுகள் கழித்து மலை உச்சியில தீபத்தூண்ல தீபம் ஏற்றப்படுகின்றது. அந்த தீப ஜோதியை பார்ப்பதற்கு மக்கள் குவிந்திருந்தார்கள். நீங்க என்ன பண்ணீங்க? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்க.
இந்து கோவில்கள் என்ன திமுக காரனுடைய அப்பனுடைய வீட்டு சொத்தா? திமுக காரன் அப்பன் வீட்டு சொத்தா? நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுறதுக்கு நீ யாரு? நீதிமன்ற தீர்ப்பையும் துச்சம் என மதித்து ஏன் கோவிலுக்குள்ள நான் போறதுக்கு நீ எப்படா தடை விதிக்க முடியும்? நீங்கள் தடை விதித்தீர்கள், விளைவு என்னாச்சு? அந்த பகுதியில மக்கள் இனி வந்து வர்றதுக்கோ சுவாமி தரிசனம் பண்றதுக்கோ அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. நீங்க அயோத்தி, காசி, மதுரா போன்ற நகரங்கள் எப்படி வளர்ந்திருக்குது? உத்தரப்பிரதேசம் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்த மாநிலம் இன்னைக்கு வேகமா முன்னேறி கொண்டிருக்குன்னா என்ன காரணம்? அந்த மாநிலம், அந்த மாநிலத்தினுடைய மண் எதை சார்ந்து இருக்கின்றதோ அதை சார்ந்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா தலமாக மாற்றுவதற்கு அந்த மாநில அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்ததனுடைய விளைவு இன்றைக்கு அயோத்தியில ஒவ்வொரு நாளும் திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் ஒவ்வொரு நாளும் அயோத்தி நகருக்குள்ளே வருகிறார்கள். பல்வேறு ஊர்களில் இருந்து அயோத்தி நகருக்குள்ள குவிகின்ற பக்தர்கள் அங்க இருக்கக்கூடிய கடைகளை பொருட்கள் வாங்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய விடுதிகளில் தங்குறாங்க, அங்க இருக்கக்கூடிய ஹோட்டல்ல சாப்பிட்றாங்க. உள்ளூர் மக்களுக்கு பல்வேறு விதமான வருமானங்கள் வருகிறது. பூஜை பூஜை பொருட்கள் முதல் கொண்டு வாங்குறாங்க. உள்ளூர் மக்கள் ஏராளமான பேர் கடை திறந்து வியாபாரம் செய்து அங்க பணப்புழக்கம் அதிகரிச்சிருக்குது, நிறைய தொழில் வளர்ந்திருக்குது. அதே போல காசியிலையும் கூட இன்றைக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மிகப்பெரிய அளவுல புனர் நிர்மாணம் செய்யப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு இன்னைக்கு பிரம்மாண்டமா விரிவுபடுத்தப்பட்டதனுடைய விளைவு மக்கள் அந்த காசிக்கு போவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். மக்கள் சுற்றுலா பயணிகள் ஆன்மீக சுற்றுலா அங்க தரிசனத்துக்கு போறதுனால அந்த ஆன்மீக சுற்றுலாவானது வளர்ந்திருக்கிறது. அதன் மூலமாக தொழில் வளர்ந்திருக்கிறது. உள்ளூர் மக்கள் பெரும் அளவில் பயனடைந்திருக்கிறார். நீங்க மதுரைக்கு ஒரு வளர்ச்சி கொண்டு வரோம்னா என்ன மாதிரியான வளர்ச்சி கொண்டு வரோம்னு, தொழில் வளர்ச்சி தேவை, கொண்டு வாங்க, ரொம்ப சந்தோஷம், வரவேற்கிறோம். ஆனா மதுரையினுடைய மண் என்பது தமிழ் வளர்த்த மண். தமிழ் எப்படி வளர்ந்தது? சிவபெருமானை முதல் கடவுளாக வைத்து தமிழ் வளர்ந்தது. இந்து தர்மத்தோடு ஆன்மீகத்தோடு பின்னி பிணைந்து மதுரையிலே அந்த தமிழ் வளர்ந்தது. மதுரை மண் என்பது இந்து தர்மத்தோடும் திருக்கோவில்களோடும் ஆன்மீகத்தோடும் பின்னணி பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ஒரு மண். மதுரையினுடைய காவல் தெய்வமாக மதுரை மீனாட்சி ஆட்சி செய்யக்கூடிய ஒரு மண். அந்த மதுரையில நீங்க ஆன்மீகத்துக்கு விரோதமாக, ஆன்மீகத்துக்கு என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. முருக பக்தர்கள் மாநாடா நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. திருப்பரங்குன்றத்துக்கு நீதி வேண்டி இந்துக்கள் ஒரு போராட்டமா உடனே நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு. எதுக்கெடுத்தாலும் நீங்க உங்க கையில ஆட்சி இருக்குது, காவல்துறை இருக்குதுங்கிறதுக்காக எதற்கெடுத்தாலும் நீங்க நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டீங்கன்னு சொன்னா எப்படிங்க Tamilnadu ல வந்து ஒரு வளர்ச்சி வரும்? எப்படி மக்கள் பக்தர்கள் வந்து அது சுற்றுலாத்தலமா மாறும், பக்தர்கள் அங்க போவாங்க, எப்படி தொழில்துறை வளரும்? எல்லாவற்றுக்கும் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டு இந்த இந்துக்கள் வளருவதை, இந்துக்களுடைய ஆன்மீகம் பெறுவதை தடுக்கின்ற இந்த அரசாங்கம் வளர்ச்சி பற்றி பேசுவது வெட்கக்கேடு. நீங்க வளர்ச்சி வரும்னா எப்படி வளர்ச்சி வரும்னு, உத்தரப்பிரதேசத்தை போன்று தமிழகமும் எங்கெல்லாம் ஆன்மீக நகரங்கள் மதுரையை போன்று சிறப்புமிக்க ஆன்மீக ஸ்தலங்கள் இருக்கின்றதோ அதையெல்லாம் ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்களாக நீங்கள் விரிவாக்கம் செய்கின்ற பொழுது, அதை ஊக்குவிக்கின்ற பொழுது என்ன வளரும்? தொழில் வளரும். அதை விட்டுட்டு கோவிலுக்கு யாரும் போகக்கூடாது, யாரும் மக்கள் போராட்டம் நடத்த வரக்கூடாது, ஜனநாயக ரீதியில் போராட்டம் நடத்தக்கூடாதா? ஜனநாயக ரீதியில் போராட்டம் நடத்துறது அவ்வளோ பெரிய தப்பா? இன்னைக்கு ஜனநாயக ரீதியில் போராட்டம் நடத்தக்கூடியவர்களை நீங்கள் காவல்துறையை வச்சு வீட்டு காவல் வைக்கிறீங்க, ரோட்ல வச்சு கைது பண்றீங்க, நடந்து போகும்போது கைது பண்றீங்க. இதுல இதனால தொழில் வளர்ச்சி அடைஞ்சிருமா? அதனால தொழில் வளர்ச்சி என்பது தமிழகத்தை பொறுத்தவரை மிகப்பெரிய கோவில்கள், கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் புகழ்வாய்ந்த திருக்கோவில்கள் அமைந்திருக்கக்கூடிய ஒரு மாநிலம். தமிழ் மண் என்பது ஆழ்வார்களுடைய பூமி, நாயன்பார் நாயன்மார்களுடைய பூமி, கோவில்கள் நிறைந்திருக்கக்கூடிய பூமி. இந்த தமிழகத்திலே தொழில் வளர வேண்டும் என்று சொன்னால் ஆன்மீகம் செழிக்க வேண்டும். அப்படி ஆன்மீகம் செழிக்கின்ற பொழுது ஆன்மீக சுற்றுலா ஸ்தலங்கள் விரிவடையும். அதை அரசாங்கம் ஊக்குவிக்கணும். அதை விட்டுட்டு தேர்தல் வரும்போதெல்லாம் போய் நாங்கள் வளர்ச்சி அரசியலை முன்னெடுக்கிறோம், நாங்கள் மதவாதத்திற்கு எதிரானவர்கள்னு சொல்லி தேவையில்லாமல் இந்து முஸ்லீம் கலவரத்தை முதலமைச்சரே தூண்டிவிட்டார்னு சொன்னால் இனி வாழ்க்கையில எந்த தேர்தலிலும் Tamilnadu டினுடைய வரலாற்றிலே இந்த திமுக ஜெயிக்க முடியாது. ஏன்னு சொன்னா நீங்க தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பகைத்து கொண்டிருக்கிறீர்கள். அரசன் அன்று கொள்வான் தெய்வன் வென்று கொள்ளும் ஒரு பழமொழி இருக்குது. நீங்க ஏதாவது செய்யணும்னு சொன்னா முருகப்பெருமானுடைய காலடியில போய் சரணடைந்து நாங்கள் செய்வதெல்லாம் தவறு, தவறு செஞ்சிட்டோம் தெரியாம, தீபஸ்தூணில் தீபம் ஏத்தாதது தவறு என்று முருகப்பெருமானுடைய பாதம் பணிந்து திருப்பரங்குன்ற தீபத்தூணில தீபம் ஏத்துங்க. ஆன்மீகவாதிகளை கொச்சைப்படுத்தாதீங்க. இந்து மதத்தினரை பக்தர்களை வன்முறையாளர்கள் என்று சித்தரிக்காதீங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னு சொன்னா Tamilnadu டில் தொழில் வளரும், அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுப்பார்கள்.